ஏய், லைட்டிங் அந்த மாதிரி போய் இப்படி வந்துருங்கன்றீங்க. வாங்கப்பா அப்படி.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையில் நான்காவது மலர் கண்காட்சி, அதாவது செம்மொழி பூங்காவில் இந்த பூங்கா மலர் கண்காட்சி நடைபெற இருக்கின்றது. இது கடந்த காலங்களில் ஊட்டி ஊட்டியில தான் நம்ம அப்ப இந்த இந்த கிளைமேட் எல்லாம் வந்து நம்ம ஜூன் மாதம் வெயில் நாளில் கோடை காலத்தில் தான் இந்த மலர் கண்காட்சியை நடத்துவோம். இப்பொழுது இந்த ஊட்டியில் உள்ள கிளைமேட் அடிப்படையில் இந்த மலர் கண்காட்சி இங்க சென்னையில் நடைபெற இருக்கிறது. ஐம்பது வகையான மலர்களும் முப்பது லட்சம் மலர் தொட்டிகள் அடங்கிய ஒரு கண்காட்சி. அதைத்து யானை, மயில், ரயில், ஆமை, படகு, வண்ணத்துப்பூச்சி, இதயம், அன்னப்பறவை, நடனமங்கை, ஐஸ்கிரீம், ஜீப்பு போன்ற இருபது வகையான வடிவங்களில் இந்த மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கலைவாணர் அரங்கில் மலர் கண்காட்சி முதன் முதலாக நாம் சென்னையில் ஆரம்பித்தோம். அப்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டு நபர்கள் வந்து பார்த்திருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் செம்மொழி பூங்காவில் இந்த இடத்துல பட்சம் இருபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு பேர் பார்வை பார்வையிட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டி சிறப்பிக்கும் வகையில் செம்மொழி பூங்காவில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி இருபத்தி ஏழு நபர்கள் பார்வையிட்ட கண்காட்சி நடைபெற்றது. ஆக இன்றைய தினம் வருகின்ற இரண்டாம் தேதி ஜனவரி மாதம் முதலாண்டு புத்தாண்டு புத்தாண்டு சொல்லலாம். பொங்கலுக்கும் பொங்கல் இந்த பொங்கல் நாளில் இந்த சென்னை மக்கள் பாதுகாப்பு பார்வையிடக்கூடிய ஒரு மலர் கண்காட்சி நடைபெற இருக்கிறது. இப்போது இந்த இதுக்கு ஆப்பு எதிரில் இருக்கின்ற கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு நாட்கள் நடைபெற்றிருக்கிறது. இன்று வரையில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் நபர்கள் அதை பார்வையிட்டிருக்கிறார்கள். ஆக பெண் இங்கே அனைவரும் இங்கே சென்னையில வசிக்கின்ற மக்கள் உங்கள் நீங்கள் உட்பட எல்லோரும் இந்த இது போன்ற பூங்காவை கண் மலர் கண்காட்சியை காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருக்கிறது.
ம் ஆமா,
எந்த தேதி வரைக்கும் கட்டணம் எவ்வளவு நிர்ணயிச்சிருக்கோம்?
இந்த கட்டணம் பின்னால் அறிவிப்போம். ஆக வந்து ஏன்னா இப்ப வந்து இந்த மலர் கண்காட்சி பொறுத்தவரையில் வந்து ஏற்காடில் ஏற்காட்டில் உருவாக்கப்பட்டது, ஊட்டியிலே உருவாக்கப்பட்ட பூக்கள், கொடைக்கானல் உருவாக்கப்பட்ட பூக்கள், அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உருவாக்கப்பட்ட மலர்களை இங்கே எடுத்து வந்து இதை நாங்கள் காட்சியாக படுத்துகின்றோம்.
எந்த தேதி வரைக்கும்
இது வந்து ஊட்டியை பொறுத்தவரையில வந்து ஊட்டியில அதிகமாக பேர் சென்று பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுனால தான் சென்னை வாழ் மக்கள் ஒரு நெருக்கடியாக வந்து அதிகமாக ஒரு மக்கள் இங்கே எளிதில் சென்ற ஊட்டியில் உள்ள கிளைமேட் இப்போ இருக்குங்க. ஊட்டியில் உள்ள கிளைமேட்ல பூக்கின்ற பூக்கள் இங்கே வருகிறது. ஆக ஊட்டியிலே பார்க்கின்ற அனைவரும் அனைத்து வகையிலும் பூக்களும் இங்கே வகைப்படுத்தப்பட்டு கண்காட்சியாக வைக்கப்படுகிறது.
சார், எத்தனை நாட்கள் சார் நடக்கும்?
விற்பனை பொறுத்த வரைக்கும் விற்பனை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க? இதுல வந்து இந்த கண்காட்சியுடைய விற்பனை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பிளான்?
விற்பனை அது பார்த்தா அது பார்த்தா அது பின்னால் நடந்த அது இது வந்து ரெண்டாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரை இது நடைபெறும்.
எந்த தேதி வரைக்கும் முடியுது சார்? ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு
பதினொன்று
பொங்கலுக்கு முன்னாடி முடியுங்க. ஏன்னா நிறைய பேர் மக்கள் வந்து
இப்ப அதிகாரிகள்
இல்ல கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்ல.
கட்டணம் வந்து எப்போ அறிவிக்கப்படும்?
கட்டணமாக
கட்டணம் நுழைவு கட்டணம்
ஏன்னா பொங்கலுக்காக நம்ம ஊருக்கு போயிட்டு வருவாங்க, ஊருக்கு போயிட்டு வந்தாங்க பார்க்கணும்னு நினைப்பாங்க.
வகைப்பட கட்டணம் அறிவிக்கப்படும். மலர் இருக்குல்ல, மலர் பத்து நாட்கள் பத்து பதினாலு நாட்கள் மலர் அது அதே அதே அட்மாஸ்பியர் அதே இதுல எல்லாம் பா பார்ப்போம். அதுக்கு பார்ப்போம்.
இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் நம்ம அதிகமா டார்கெட் பேர் வந்தாங்க. இந்த வருஷம் எவ்வளவு நம்ம இலக்கு வச்சிருக்கோம்?
அது உங்களுடைய விளம்பரத்தை பொறுத்து தான். நீங்க எப்படி இதை வந்து உணர்வுபூர்வமா இன்னும் சொல்ல போனா இதை வந்து இது வந்து ஆஹ் நீங்க உங்களுடைய ஆஹ் உங்களை காட்சியாகப்படுத்துகின்ற நீங்க காட்சியாகப்படுத்தும் போது நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவது அது உங்களை எல்லோருடைய ஆர்வத்தின் ஆர்வத்தின் அடிப்படையில் நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துகிற காரணமாக இன்று வரையில் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
போன வருஷம் பொதுமக்களோட எதிர்பார்க்கலாம் என்னென்ன பூக்கள் வகை அப்படிங்கிறத அது விளக்கணும், இருந்து அமர்ந்து பாக்குற வகையில அங்க வந்து இருக்கைகள் போடணும் அப்படின்னாங்க.
காணொலி காணொலி காட்சி
அதுக்கான ஏற்பாடுகள் போன வருஷம்
நீங்க
காணொலி காட்சி மூலமா.
இடம் வந்து சின்ன இடம். இதே பெரிய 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 ஊட்டின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஏக்கர் கொண்டுள்ளது. இது இங்க இருக்கிற இடம் நெருக்கடி, மக்களுடைய பெரிய தலைவன் அரங்கத்துல வச்சோம், ஒரு டெஸ்ட் வச்சோம். அதே வந்து எங்களால அந்த அளவுக்கு அவ்வளவு மக்களுடைய ஆர்வம் இருக்குன்னா அதுக்குரிய வாய்ப்பு உங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் அதுக்கு
மலர்களின் பெயர்கள்
கண்காட்சி நடைபெறக்கூடிய நாட்கள்ல பூங்கா நல்லா இருக்கும். ஆனா மற்ற நாட்கள்ல பூங்கால பெரிதா ஒன்றும் பார்வையிட இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு பார்வையாளர்கள் மத்தியில வருது. பெரும்பாலும் வரக்கூடிய காதலர்கள் அங்கங்க உட்கார்ந்து.
இல்ல, அதான் இப்ப நீ சொல்றதை பார்த்தா இப்ப கிட்டத்தட்ட இப்போ ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் அந்த எழுத்தாளர்ல பூங்கா வராங்க வராங்க. ஆக இது வந்து படிப்படியா இந்த கூடுங்க, படிப்படியா மக்கள் நீங்க போய் சொல்ல போற மக்கள் மெயின்டெனன்ஸ் இருக்கு. அதே போல மக்கள் பார்வையிடுகிற எண்ணிக்கை போகும்போது நீங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு
சார், போன
இல்ல, இப்ப
நன்றி.
ஆண்டுகள்ல இப்ப நுழைவு கட்டணம் அதிகமா இருந்ததா மக்கள்
குற்றச்சாட்டு என்னவா இருக்குது அப்படின்னா,
ஆ ஆ ம்
வந்து சொன்னாங்க. நுழைவு கட்டணம் அதிகம், இது இந்த வாட்டி கொஞ்சம் குறைக்கிறது வாய்ப்பு இருக்கு.
போனாலும் இப்போ உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுதான் குறைச்சி கட்டணத்தை குறைச்சிட்டு இருக்கோம். அது இப்போ பார்ப்போம் பார்ப்போம். ரொம்ப நன்றி.
சரி, இப்போ இந்த புதிதாக திறக்கப்பட்ட பூங்காவினால வந்து இந்த இந்த பூங்கா கைவிடப்படும் பட்டுவிடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
உங்க இல்ல இல்ல அதுக்கு இணைக்கின்ற இணைக்கின்ற வழியும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த பூங்காவுக்கும் அந்த பூங்காவுக்கும் ஆஹ் இணைப்பு பாலமும் உருவாக்க வேண்டும் என்று முதல்வர்கள் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
அதான் அந்த கண்ணாடி
ஆக உங்க என்னவா
மொத்தம் மொத்தம் எவ்வளவு தொ- ரூபாயில இது வந்து இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யணும்?
அதெல்லாம் எதுக்கு பார்ப்போம்.
அவங்க உங்க வேளாண்மைக்கு உழவுத்துறை எல்லாத்துக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்து.
ஆக ஆமா, உணவு உணவு மனதார பாராட்ட வேண்டும். ஏனென்றால் இது ஒரு மூன்று ஆண்டு காலத்தை வேளாண் துறையும் சொல்ல விவசாயிகளுடைய வளர்ச்சியும் உருவாக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த மூன்று ஆண்டு காலத்தில் அதிகமான இயற்கை திடீர் திடீர் மழை, கனமழை, திடீர் வர திடீர் எங்கள் சவாலே வந்து திடீர் மழை வந்து இப்போ வந்து கனமழையா வருது, மிக மிக கனமழையா வருது.
இப்ப நீங்க வெளிநாடு போயிட்டு வந்ததுல இருந்து பாத்துங்களா, அதுல இருந்து நம்ம என்ன
அதனுடைய ரிஃப்ளாக்ஷன் தான் இப்போ அந்த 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 இயற்கை இருக்கிற கலைஞர் நூற்றாண்டு பூங்கா ஏழு எட்டு மாதங்களில் அது உருவாக்கப்பட்டது. அது ஏழு எட்டு மாத சிங்கப்பூருடைய சிங்கப்பூர் மாடலும் சரி, கனடா மாடலும் சரி, இங்கே எல்லாம் உருவாக்கப்பட்டது. ஆக உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யும்.
நன்றி.